இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. அவர் அன்னைக்கு அற்புதம் செய்த கடவுள் மட்டும் இல்ல, அவர் இன்னைக்கும் அற்புதம் செய்கிறார்.
இவங்க இப்போ பாலை கீழே போடுவாங்க. அந்த பால் கீழே விழுகும் போது கிளாப் பண்ணணும்.
வலி, மரணம் வந்தால் கூட பரவாயில்ல, உயிரை கூட மாச்சிக்கலாம் அப்படின்ற நிலமையில நான் இருந்துட்டேன். உங்களுக்கு வந்து எண்டோஸ்கோபி பண்ண தேவையில்லைப்பா, அந்த கல் வந்து தானாகவே விழுந்துருச்சு.
திரும்பி என்ன அதே இடத்துக்கு ஆண்டவர் உயர்த்தினாரு.
கிளையா, என் முதுகுல எவ்வளவு பெரிய மூட்டை இருக்குன்னு, இதை மட்டும் எப்படியாவது இறக்கி வைக்க உதவி செய்யுங்க ஐயா. வெட்டி எடுக்க போறீங்களா ஐயா? வெட்டி எடுக்கிறதுக்கு நான் கோழியா ஆடாயா? ஆளை விட்டுருங்க ஐயா சாமி. ஏசப்பா, உங்களால எனக்கு இந்த பாரத்துல இருந்து விடுதலை தர முடியும்னா எனக்கு நீங்க விடுதலை தாங்கப்பா. இந்த பாரத்துல இருந்து விடுதலை கொடுத்த ஏசப்பாவுக்கு.